சுப்மன் கில் இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டனாக நியமிக்கப்படுவாரா என்று சிலர் பேசி வரும் நிலையில், அவருக்கு இந்திய டி டுவெண்டி அணியிலேயே வாய்ப்பு கிடைக்காது என கூறப்படுகிறது. இந்திய கிரிக்கெட் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள நடப்பாண்டு நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி தேர்வு குறித்த முக்கிய தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த தொடரில் இந்திய அணியை சூரியகுமார் யாதவ் தொடர்ந்து வழிநடத்துவார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ள நிலையில், இளம் வீரரும் டெஸ்ட் கேப்டனுமான சுப்மன் கில் அணியில் இடம் பிடிப்பதே சந்தேகம் என பிசிசிஐ வட்டாரங்கள் தெரிவிப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்க உள்ள ஆசிய கோப்பை தொடருக்கு இந்திய அணியின் கேப்டனாக சூரியகுமார் யாதவே நீடிப்பார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் காயத்திலிருந்து மீண்டுள்ள அவர் தற்போது பெங்களூருவில் உள்ள தேசிய கிரிக்கெட் அகாடமியில் வலைப்பயிற்சியை தொடங்கியுள்ளார். ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி மும்பையில் நடைபெறவுள்ள அணித் தேர்வு கூட்டத்திலும் அவர் பங்கேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் சூரியகுமார் யாதவின் தலைமையில் இந்திய அணி களமிறங்குவது உறுதியாகியுள்ளது. சுப்மன் கில்லை போலவே இளம் வீரர் யசஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் ஆகியோருக்கும் ஆசிய கோப்பைக்கான டி டுவெண்டி அணியில் இடம் கிடைக்காது என தெரிகிறது. ஜெய்ஸ்வால் டெஸ்ட் போட்டிகளில் அதிக கவனம் செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்திய அணியில் முக்கிய பேட்ஸ்மேன்கள் யார் என்று பார்த்தால், கேப்டன் சூரியகுமார் யாதவுடன் அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், திலக் வர்மா மற்றும் ஹர்திக் பாண்டியா ஆகியோர் அணியின் முக்கிய பேட்ஸ்மேன்களாக இருப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. வேகப்பந்து வீச்சுக்கு ஜஸ்பிரித் பும்ரா திரும்புவது அணிக்கு கூடுதல் பலம் சேர்க்கும். ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி அதிகாரப்பூர்வமாக ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதியில் அறிவிக்கப்பட உள்ளது. அஜித் அகர்கர் தலைமையிலான தேர்வுக்குழு யாருக்கு வாய்ப்பளிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது.